Tamil, உனக்கு கொஞ்சம் கூட பயமாவே இல்லையா? எதுக்கு மதி, எதுக்கு பயப்படணும்? இன்னைக்கு என்னோட பேரண்ட்ஸை மீட் பண்ண போறேன். குறிப்பா பொண்ணு கேட்க. எங்க வீட்ல ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களான்னு சின்ன பதட்டம் கூடவா இல்ல? <laughs> எதுக்கு மதிச்செல்லம் அதெல்லாம்? அவங்க ஒத்துக்கிட்டா கண்ணு முன்னாடி கல்யாணம், இல்லனா தூக்கிட்டு போய் கல்யாணம். என்ன சொல்ற? ஏய் விளையாடாதடா, நானே எவ்வளவு பயந்து போயிருக்கேன் தெரியுமா? <laughs> சில்டா பேபி, நான் பாத்துக்கிறேன். நான் கொடுக்கற பெர்ஃபார்மன்ஸ்ல இந்தாங்க மாப்பிள, இப்பவே என் பொண்ணை கூட்டிட்டு போங்கன்னு சொல்ல வைக்கிறேன். போதுமா? இதோ மாமியார் வீட்டுக்கு வந்தாச்சு, இறங்கு டார்லிங். தமிழ்குமரன் பிரபல மருத்துவமனையில் மருத்துவராக வேலை செய்கிறான். மதி ஒரு ஐடி நிறுவனத்தில் ஹெச்ஆர் ஆக அடுத்தவங்கள வேலை வாங்கிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் வேற வேற துறைகளா இருந்தாலும் எப்படியோ காதல் கண்ணா பின்னான்னு விளையாடி இப்ப அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. மதி அவளோட வீட்ல காதலை பத்தி சொல்ல தமிழை பத்தி தெரிஞ்சுக்க அவனை வீட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதான் அவனை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்திருக்கா மதி. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மதி வா, என்னோட மாமனார் மாமியார் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஐயோ இவன் ஒருத்தன் என்னோட பயம் புரியாம. ஆ இருடா. அவனை பின்னுக்க தள்ளிட்டு அவ கதவை தட்ட அவளோட அம்மா வந்து கதவை திறந்தாங்க. அம்மா சிரிச்ச முகமா, வாங்க தம்பி, மதி அவரை உள்ள கூட்டிட்டு வா. எங்க நம்ம பொண்ணு சொன்ன அந்த தம்பி வந்துட்டாரு, வாங்க. தன்னோட கணவர் அருணாச்சலத்தை கூப்பிட்டாங்க மோகனா. வாங்க தம்பி உட்காருங்க. ஹா வணக்கம் அங்கிள், நான் தமிழ்குமரன் டாக்டர். வணக்கம்பா, நான் அருணாச்சலம், இது என்னோட வைஃப் மோகனா. மதி உங்களை பத்தி எல்லாமே சொன்னா. பார்க்க நல்லவராதான் இருக்கீங்க. பொண்ணு ஆசைப்பட்டுட்டா, உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்ல, அதனாலதான் வர சொன்னேன். மோகனா, தம்பிக்கு எதுனா குடிக்க எடுத்துட்டு வா. அவங்களும் அமைதியா கிச்சனுக்கு போக மதி டென்ஷனோட அவளோட கைய பிசைஞ்சுக்கிட்டே நின்னுட்டு இருந்தா. அத அருணாச்சலம் கவனிச்சாரோ இல்லையோ, தமிழ் கவனிச்சுட்டான். மதி உட்காரு, எதுக்கு நின்னுட்டு இருக்க, வா. அவளோட கைய பிடிச்சு அவன் பக்கத்துல உட்கார வைக்க அருணாச்சலம் அதை கவனிச்சாரு. அப்புறம் தம்பி, என் பொண்ணு உங்களுக்கு எப்படி பழக்கம்? அவ சொன்னா, இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
அங்கிள், எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் ஃப்ரெண்ட் மூலியமா தான் பழக்கம். பார்த்த உடனே உங்க பொண்ணு பிடிச்சிருச்சு. இருந்தாலும் அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியணும்ல. கொஞ்ச நாள் பேசணும், பழகணும். ரெண்டு பேருக்கும் பிடிச்சிருந்தது, காதல் வந்துருச்சு. எங்க ரெண்டு பேருக்கும் எந்த அளவுக்கு புரிதல் இருக்குன்னு தெரியல. ஆனா கடைசி வரைக்கும் பிரியாம இருப்போம், அது மட்டும் தெரியும். ஆ, ஆமா மதி, ரூம்ல அத்தை இருக்காங்க, போய் கூட்டிட்டு வாமா, கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கட்டும். மதியை உள்ளே அனுப்பிவிட்டு, தம்பி நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், இந்த காதல் வசனம் எல்லாம் பேசுறது நல்லாதான் இருக்கும். நடைமுறைக்கு ஆ, உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, உங்களை பத்தி சொல்லுங்க, தெரிஞ்சுக்கலாம். மோகனா கையில் காஃபியோடு வர இரண்டு பேரும் எடுத்துக்கிட்டாங்க. மதி ரூம்ல இருந்து அவளோட அத்தைய வீல் சேர்ல தள்ளிக்கிட்டு வர அவங்க எந்த அசைவும் இல்லாம ஒரு பொம்மை மாதிரி தான் அந்த சேர்ல இருந்தாங்க. அத தமிழ் பார்த்துட்டு அருணாச்சலம் கிட்ட திரும்ப, இது என்னோட தங்கச்சி, என் ஒய்ஃபோட ஃப்ரெண்டு. கடந்த காலத்துல செஞ்ச ஒரு தப்பால இப்ப இந்த நிலைமையில இருக்கா. அவங்க கம்ப்ளீட்லி பேரலைஸ்ட். ஒன்னு ரெண்டு வார்த்தை தான் பேச முடியும், கை காலெல்லாம் அசைக்க முடியாது. ஓ அங்கிள், ட்ரீட்மெண்ட் பாத்தீங்களா? ம், எல்லாம் ட்ரை பண்ணியாச்சுப்பா. எல்லாருமே கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ட்ரீட்மெண்ட் பண்ற அளவுக்கு இப்போதைக்கு ஃபினான்ஸ் இல்ல. சரி விடுங்க, நான் கேட்டது. ம், ஓகே அங்கிள். என்னை பத்தி சொல்றதுக்கு என்ன, இப்போதைக்கு யாரும் இல்லை. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா இருந்தாரு. அவரும் ஹார்ட் அட்டாக்ல. கொல்கத்தால சொந்தமா ஒரு வீடு இருக்கு. பேங்க்ல போதுமான அளவுக்கு சேவிங்ஸ் விட்டுட்டு போயிருக்காரு. மந்த்லி ரெண்டு லட்சம் சேலரி. அவன் அவனை பற்றி சொல்ல, உங்க அம்மா? உடனே மதி, அம்மா அத மட்டும் கேட்காத, உன்கிட்ட சொன்னல. மதி, இருக்கட்டும் மதி, அவங்க கேட்கறதுல எந்த தப்பும் இல்லையே, சொல்ல வேண்டியது என் கடமை. ஆன்ட்டி, அம்மா இருந்தாங்க எனக்கு அஞ்சு வயசு ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறம் என்னோட அம்மா எனக்கு அம்மாவா இல்லை. என்ன சொல்றீங்க தம்பி, எனக்கு புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க. அங்கிள், எனக்கு அஞ்சு வயசு இருக்கிற வரைக்கும் என்னோட உலகமெல்லாம் அம்மா மட்டும்தான். அப்பாவுக்கும் அம்மாவும் நானும் மட்டும்தான் உலகம். அவங்க ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் தான். ரெண்டு பேருமே என் மேல அவ்வளோ பாசமா இருப்பாங்க. ஆனா அந்த ஒரு நாள் எனக்கும் அப்பாவுக்கும் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அடி அன்னைக்கு தான் விழுந்துச்சு. அவனுக்கு அந்த நாள் திரும்பவும் கண் முன்னாடி வந்துச்சு.
ஸ்கூல் விட்டு வெளியே வர்ற சமயம் அவனுக்காகவே அவங்க அப்பா காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்பா, என்ன நீங்க வந்திருக்கீங்க? ஏன்பா வரக்கூடாதா? அம்மா எப்ப வருவாங்க? அம்மா எப்பவும் நாலு மணிக்கு தான் வருவாங்க. இப்போ டைம் த்ரீ தான் ஆகுது. ஏண்டா கண்ணா, பக்கத்துல தான் வீடு, மம்மி ஏன் லேட்டா வராங்க? ஆ, மம்மிக்கு வீட்ல வேலை இருக்கும், அதனால லேட்டா வருவாங்க. ஓ அப்படியா, சரி வாங்க நம்ம போலாம். அம்மா வீட்ல தான் இருப்பாங்க. நீயும் நானும் போய் மம்மிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். தமிழோட சின்ன கைகளை பிடிச்சுக்கிட்டு ராஜ் வீட்டுக்கு மனைவிய பார்க்க ஆவலோட போக ரெண்டு பேரும் பேசி சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வர துரு துருன்னு இருக்கிற தமிழ் வேகமா காரை விட்டு இறங்கி வீட்டுக்குள்ள ஓடிட்டான். கதவு திறந்திருக்க அம்மாவை தேடி போனான். பெட்ரூம்ல அம்மா இருக்காங்களான்னு தேடி போன அந்த சின்ன பையன் அங்க அப்படியே அதிர்ச்சியாகி நிக்க ராஜ் தமிழ் பின்னாடியே வந்தாரு. பேயறைஞ்ச மாதிரி பெட்ரூம் வெளியே நிக்கிற தமிழை பார்த்துட்டு அவன் பாக்குற திசை பக்கம் அவரும் பார்த்தாரு. அங்க நடக்கிறத பார்த்த ராஜுவுக்கு ஒன்னும் புரியல. ஈரக்கொலை நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. மனுஷன் முழுசா உடைஞ்சு போயிட்டாரு. தமிழ் அம்மான்னு கூப்பிட வர்றதுக்குள்ள ராஜ் தமிழ்குமரனை அங்கிருந்து சத்தம் வராம கூட்டிட்டு வெளியே வந்துட்டாரு. கார கடற்கரை பக்கமா ஓட்டிக்கிட்டு வந்த ராஜ் கண்கள்ல கண்ணீர் நிக்காம வடிய மனசுக்குள்ள, ஏன் ஷாலினி, ஏன் இந்த மாதிரி பண்ண? எனக்கு துரோகம் பண்ண எப்படி மனசு வந்துச்சு? இத்தனை வருஷம் நம்ம காதலுக்கும் கல்யாணத்துக்கும் அர்த்தமே இல்லாம பண்ணிட்டியே. நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? பெத்தவங்க நம்மளை ஏத்துக்கலனாலும் அவங்கள விட நல்லா தானே பாத்துக்கிட்டேன். இருந்தும் எனக்கு ஏன் இந்த தண்டனை? யார் அந்த ஆளு? உன் கூட போய் இப்படி அசிங்கமா இருக்கு. நம்ம பையன் அது எல்லாத்தையும் கண்ணால பார்த்து தொலைச்சிட்டான். விவரம் தெரியும் போது உன்னை எப்படி அவன் அம்மாவா மதிப்பான்? அத பத்தியாவது யோசிச்சிருக்கலாமே. ராஜ் புழுங்கி தள்ள, அப்பா ஏன் அம்மா அப்படி இருந்தாங்க? யார் அந்த அங்கிள்? அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? அந்த ஐந்து வயது சிறுவனுக்கு என்ன தெரியும்? அத அவன்கிட்ட எப்படி சொல்றது? அம்மா வேறொருத்தனோட நெருக்கமா இருந்தாங்கன்னா, அதுவும் அப்பாவா ராஜ் எப்படி சொல்லுவான்? ராஜ் கண்ணுல இருந்த ஈரத்தை தொடச்சிட்டு ஒரு முடிவோட, தமிழ் கண்ணா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு, சரியா? ம், ஃப்ரெண்டா? அப்ப அவங்க என்னப்பா பண்ணிட்டு இருந்தாங்க? ராஜ் தர்ம சங்கட நிலைமைக்கு தள்ளிட்டான் அந்த குட்டி தமிழ். தமிழ், அது என்னன்னு அப்பா உனக்கு சண்டே சொல்றேன். அது வரைக்கும் நீ இத பத்தி அம்மா கிட்ட கேட்க கூடாது, சரியா? வீட்ல நம்ம பார்த்ததையும் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, ப்ராமிஸ்? ஏன்பா கேட்க கூடாது?
Tamil, அப்பா சொல்றேன்ல, நீங்க குட் பாய் தானே? அப்பா சொல்றத கேப்பீங்களா? அப்ப ப்ராமிஸ் பண்ணுங்க. ஞாபகம் வச்சுக்கோ, ஒருத்தருக்கு ப்ராமிஸ் பண்ணா அதை மீறக்கூடாது. அப்பா சொல்லியிருக்கேன்ல. ம், சரிப்பா. அப்போ சண்டே கண்டிப்பா சொல்லணும். போலி புன்னகையோடு, கண்டிப்பா. இப்ப போய் மம்மிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டுட்டு ராஜ் வண்டிய வீட்டுக்கு விட்டாரு. இப்போ வீட்டு கதவு சாத்தி இருக்க ராஜ் கதவை தட்டுனாரு. தமிழோட அம்மா ஷாலினி குளிச்சு முடிச்சு ஃப்ரெஷ்ஷா வந்து கதவை திறக்க ஷாலினி ராஜாவை பார்த்ததும் ஷாக் ஆகி நின்னுட்டா. ஷாலினிமா, சர்ப்ரைஸ்! எதுவுமே நடக்காத மாதிரி ராஜ் போலி சந்தோஷத்தோட ஷாலினிய கட்டிப்பிடிக்க ஷாலினி அதிர்ச்சி விலகி தன்னோட நடிப்பை காமிச்சா. ராஜ், எப்ப வந்தீங்க? டூ டேஸ் ஆகும்னு சொன்னீங்க. எல்லாம் உன்னை சர்ப்ரைஸ் பண்ணதான். சரி சரி, எனக்கு பசிக்குது, சாப்பாடு கிடைக்குமா? ம், உங்களை பார்த்த சந்தோஷத்துல மறந்துட்டேன். வாங்க ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். ஷாலினி சகஜமாக பேச ராஜ் எதையும் வெளிக்காட்டிக்காம சாப்பிட உட்கார்ந்தான். ஷாலினி, உனக்கு எதுனா நான் குறை வச்சனா? நீ சந்தோஷமா இருக்கியா? என்னடா இப்படி கேக்குற திடீர்னு? ம், ஒன்னும் இல்ல, கேட்கணும்னு தோணுச்சு. சொல்லுடி, உனக்கு எதுனா குறை வச்சனா? <laughs> நீ இருக்கும்போது எனக்கு என்ன குறை? என் அம்மா அப்பா பார்த்து கட்டி வச்சா கூட இப்படி ஒரு புருஷன் கிடைச்சிருக்க மாட்டான். நான் ரொம்ப லக்கி தெரியுமா? இப்படி அன்பான புருஷன், சமத்தா கியூட்டா ஒரு பையன், இதை விட வேற என்ன வேணும்? You are the best husband. மனசுக்குள்ள தன்னோட ஏமாற்றத்தை நினைச்சு சிரிச்சுக்கிட்டு, I love you Shalini. Shalini பதிலுக்கு புன்னகைக்க நாட்களும் கடந்து போச்சு. நாளுக்கு நாள் ராஜ் மனசளவுல ரொம்ப உடைஞ்சு போயிட்டான். ஆபீஸுக்கு போகாம வேற அலுவலகங்களுக்கு அலைஞ்சிட்டு இருந்தான். அந்த வார ஞாயிற்றுக்கிழமையும் வந்துச்சு. ஷாலினி காலையில எழுந்து பார்க்க பக்கத்துல ராஜாவை காணோம், கூடவே தமிழ்குமரனையும். ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு ஷாலினி வெளியே வந்து பார்க்க டைனிங் டேபிள்ல ராஜ் கைப்பட எழுதின ஒரு கடிதமும் கூடவே சில பத்திரங்களும் இருந்துச்சு. ராஜ் தமிழ்குமரனை கூட்டிட்டு எங்க போனா? அந்த லெட்டர்ல என்ன இருக்கு? அடுத்த பதிவுல எல்லாத்துக்கும் விடிவு பிறக்கும்.